நல்ல இருதயத்திலே கர்த்தருடைய வார்த்தை போய் விழும் பொழுது அந்த இருதயம் எப்படி மாறும் என்பதை குறித்து நாம் ஒரு 5 காரியங்களை சொல்லுகிறேன். ஒன்று, அந்த விதைகள் அவனுக்குள்ளே விழுந்து முளைத்து நல்ல பலன்களை கொடுக்கிறது. நற்குணங்கள் அவனுக்குள்ளே அதிகரிக்கும், நல்ல குணங்கள் உண்டாகும். பழைய குணங்கள் எல்லாம் மாறிப்போய், கெட்ட குணங்கள் எல்லாம் மாறிப்போய் நற்குணங்கள் அவனுக்குள்ளே உண்டாகும். ரோமர் 15ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. என் சகோதரரே, நீங்கள் நற்குணத்தினால் நிறைந்தவர்களும் சகல அறிவினாலும் நிரப்பப்பட்டவர்களும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல வல்லவர்களுமாய் இருக்கிறீர்கள் என்று நானும் உங்களை குறித்து நிச்சயிக்கிறேன். இரண்டாவது, அந்த நல்ல நிலமாகிய இருதய விதைகள் விழுந்து முளைத்து வரும்போது அங்கே நற்செயல்கள் அதிகரிக்கும், நற்கிரியைகள் அதிகரிக்கும், நல்ல செயல்களை செய்யும்படியாக முயற்சிப்பார்கள். இதுவரையிலும் துன்மார்க்கமான மனுஷர்களால் வெறுக்கப்படக்கூடிய காரியங்களை செய்து கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது 4 பேர் மதிக்கக்கூடிய அளவிலே, 4 பேர் பின்பற்றக்கூடிய அளவிலே உள்ள நல்ல செயல்களை இவர்கள் செய்கிறவர்களாய் இருப்பார்கள். 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளும் பெருகுகிறவர்களுமாய் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையை பெருகச் செய்ய வல்லவராய் இருக்கிறார். மூன்றாவது, இந்த விதைகள் நல்ல நிலைமை கொண்ட இருதயத்திலே விழுந்து முளைக்கும் பொழுது நற்சாட்சிகள் அங்கே உண்டாகிறது, நல்ல சாட்சிகள் உண்டாகிறது. நம்மை பின்பற்றக்கூடிய சாட்சிகள், இயேசு கிறிஸ்துவை குறித்த சாட்சிகளும் ஒழுக்க முறைகள் குறித்த சாட்சிகளும் பேச்சிலும் செயலிலும் எல்லாவற்றிலுமே நற்சாட்சி பெருகக்கூடிய அளவிலே காணப்படும். 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அவன் நிந்தனையிலும் பிசாசின் கண்ணியிலும் விழாதபடிக்கு புறம்பானவர்களால் நற்சாட்சி பெற்றவனுமாய் இருக்க வேண்டும். ஆதி சபையார் நற்சாட்சி பெற்றதினால்தான் சபைகள் வளர்ந்தது. நான்காவது, நற்கந்தம் அதிகமாகும், நல்ல மணம் உண்டாகும். மற்றவர்கள் நம்மோடு இணைந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்மிலிருந்து நறுமணங்கள் வீசும். எப்படி ஒரு வாசனை திரவியத்தை நாம் பயன்படுத்தும் பொழுது அது மற்றவர்களுக்கு பிரியத்தை உண்டாக்குகிறதோ, அது மாதிரி தேவனுடைய வார்த்தைகள் உள்ளே போய் உள்ளே மாற்றங்களை ஏற்படுத்தி நல்ல மணத்தை வீசும். மரண வாசனையை அல்ல, ஜீவ வாசனையை கொடுக்கிறதாய் மாறும். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாய் இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் ஐந்தாவது, நல்உறவு உண்டாகும், ஐக்கியம் உண்டாகும். எல்லோரோடும் தேவனுடைய பிள்ளைகளோட அவர்கள் நல்உறவை வைத்திருப்பார்கள், தேவனோடு நல்உறவை வைத்திருப்பார்கள். கெட்ட உறவுகள், கெட்ட பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் ஆவியின் அடிப்படையிலையும் நல்ல ஐக்கியம் உள்ளவர்களாய் இருப்பார்கள். 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஆக இந்த விதைத்தலின் உவமையிலே ஆண்டவருடைய வார்த்தைகள் ஒரு நல்ல நிலமாகிய இருதயத்திலே விழும் பொழுது நற்குணங்கள் அதிகரிக்கிறது, நற்செயல்கள் அதிகரிக்கிறது, நற்சாட்சி பெருகுகிறது, நற்கந்தம் அதிகமாகிறது, நல்உறவு மலர்கின்றது.